அழகின் தமிழ் மொழிக்குள் உங்களை வரவேற்கின்றேன். மனிதனாய் பிறந்து மனித நேயத்தை கடைபிடித்து வாழ்ந்த மாபெரும் தலைவரை பத்தி இன்னைக்கு பேசாம எப்படி இருக்க முடியும்? பேச்சு போட்டி நடையில பேசிடலாமா? ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, அவ்வப்போது அரசியலிலும் தலைவர்கள் அவதரிக்கின்றன. காமராஜரின் அறிவும் ஆற்றலும் என்று சிந்திக்கும் பொழுது என் அறிவாற்றல் ஊற்றாக பெருக்கெடுத்துக் கொண்டிருக்கின்றது. ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாக வளரும் என்பர். பிறந்த வீட்டை மறந்து பிறந்த ஊரை துறந்து நாட்டின் வளர்ச்சிக்கு இவர் ஆற்றிய சேவை விருது பட்டியை விருதுநகராக்கி விருதுநகராக்கியுள்ளது. கல்விக்கு ஒரு கலைமகள் மட்டும் போதாது என்று கலைமகனாக அவதரித்து கல்வி பயில்வோருக்கு பாட புத்தகங்களையும் சீருடைகளையும் மதிய உணவு திட்டத்தையும் வழங்கி கௌரவமாக கல்வி கற்க ஏற்பாடு செய்தவர். அன்றைய திருவள்ளுவனின் குரல், செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். இன்றைய கல்வி திருமகனின் குரல், செவிக்கு ஈயப்படும் கல்விக்காக சிறிது வயிற்றுக்கும் உணவிட்டேன். நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கின்றோம் என்ற பெயரில் மக்களுக்கு இடையூறு செய்யும் இன்றைய தலைவர்கள் எங்கே? மக்களின் இடையூறுகளை கண்டு சரி செய்வதற்காகவே நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற இவரெங்கே? காலத்தின் ஆற்றலையும் நேரத்தின் அவசியத்தையும் கணித்து கட்சி நடத்திய கால பைரவர் அவர். கேரளத்து பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டம் கையெழுத்திட இழுபறியாக இருக்க உதவியாளரை அழைத்த காமராஜர் விசாரிக்க அரசு அதிகாரிங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்கன்னு அவர் சொல்ல கொதி தெழுந்த காமராஜர் அரசு அதிகாரிகளுக்கு ஐம்பத்தி எட்டு வயது வரை திட்டத்தை பற்றி பேசவும் ஆலோசிக்கவும் நேரம் உள்ளது வைரவா, ஆனா உனக்கோ எனக்கோ ஐந்து வருடங்கள் மட்டுமே உள்ளது என்று கூறியதோடு நில்லாமல் கேரளத்து முதல்வரான நம்பூதிரி பாட்டைக்கு தொலைபேசியில் அழைத்து சிறையில் ஒன்றாக இருந்த போது சுதந்திரம் கிடைச்சா நம்ம நாட்டுல பாலாறும் தேனாரும் ஓடும்னு பேசிக்கொண்டோமே, மாநிலத்து தலைவரானதும் அதெல்லாம் கரை கடந்துருச்சாங்கிறேன். உங்க அதிகாரிங்க தண்ணி தர மாட்டேங்கிறாங்க. கட்சி வேறுபாடு இருக்கலாம், தேச பக்தியின் ஒற்றுமையே நாட்டையும் ஜனங்களையும் நல்லா வாழ வைக்கும். தமிழகத்துக்கு தண்ணி தாங்க, கேரளாவுக்கு அரிசியும் மின்சாரமும் தர்றோம்னு சொல்லி சொற்ப வினாடிகள்ல பேசி பாசன திட்டத்தில் வெற்றி கண்டார். இவரது அறிவால் உதித்த இது போன்ற நீர்ப்பாசன திட்டங்களே இன்றைய இயற்கை விவசாயிகளின் உடலில் குருதியாக ஓடிக்கொண்டிருக்கின்றதோ.
திண்டுக்கல்லிலிருந்து பல மைல்களுக்கு அப்பால் தொழிற்சாலை அமைக்க அனுமதி வழங்கினார். எத்தனையோ வேலைகள் கிடப்பில் கிடக்க முதலமைச்சர் ஏன் இந்த வேலைக்கு இவ்வளவு ஆர்வம் காட்டுகிறார் என அதிகாரிகள் முணங்க, தொழிற்சாலைக்கு தேவையான மின்சாரத்தை அவன் திண்டுக்கல்லில் இருந்து கொண்டு வருவே கொண்டு வர வேண்டுமே ஆனால் அறுபது கிராமங்களுக்கு அவனே மின் கம்பங்களை வைத்து விடுவான். நாம் மின்சார இணைப்பை மட்டும் வழங்கினால் போதுமே என்றார் பாருங்கள். கேட்ட அனைவருக்குள்ளும் அறிவு என்ற மின்சாரம் பாய்ந்தது. ராஜாவுக்கு மந்திரி கூறும் ஆலோசனையை பல முறை கேட்டிருப்போம். இங்கு மந்திரிக்கு, பிரதம மந்திரிக்கு ராஜா காமராஜா கூறும் ஆலோசனையை கேட்போம். பிணைய கையெழுத்து போட மாட்டேன் என்று மறுத்த அமெரிக்க வங்கியின் இங்குள்ள கடையை இழுத்து மூடு என்று அவர் கர்ஜித்த குரல் அமெரிக்காவையே நடுங்க வைத்ததே. ஆண்டிப்பட்டியில் திருட்டு அதிகரித்ததை உணர்ந்து அதிகாரிகளிடம் முல்லை பெரியாரை இணைச்சு இன்னொரு அணை கட்டணும்னு சொன்னதும் அனைவரும் முழிக்க, அணையை கட்டி விவசாயத்தை மேம்படுத்திட்டா விவசாய வேலையும் கையில வருமானமும் வந்துட்டா பயகை எதுக்கு திருட போறாங்கிறேன்னு சொல்லி வாய் அடைக்க செய்தார். தோழர் தோழிகளே, நாட்கள் மாறலாம், வருடங்கள் மாறலாம், ஏன் யுகங்கள் கூட மாறலாம். நல்ல மனிதனின் தலைவனின் சகாப்தம் என்றும் மாறப்போவதும் இல்லை, முடிய போவதும் இல்லை. அவர்களுடைய செயல்களை சுவாசிக்கும் நம்முடைய கோடிக்கணக்கான செல்களுக்குள் ஊடுருவி அவர்கள் மிச்சம் சொச்சம் வைத்த பணிகளை செவ்வனே செய்து முடிக்க ஊக்குவித்துக் கொண்டே இருக்கும். நித்தம் நித்தம் கடமை செய்வோம்.